வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். saregamapa season five இப்போது ரொம்பவும் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. டிக்கெட் டு ஃபினாலே தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக யார் செலக்ட் ஆக போகிறான்ற ஒரு விறுவிறுப்புமே போயிட்டுருக்கு. முதல் ஃபைனலிஸ்ட்டாக சுசாந்திகா அவங்க வந்த நிலையில் இரண்டாவது ஃபைனலிஸ்ட்டாக ஸ்ரீஹரி அவங்க வந்திருந்தாங்க. தேர்ட் finalist யார் வர போகிறாங்கன்ற ஒரு மிகப்பெரிய டவுட்டும் ஆச்சரியமும் எதிர்பார்ப்பும் இருந்துட்டு இருந்த ரசிகர்கள் நிலையில் இப்போது அவங்க யாருன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இருக்கிற எல்லாருமே செம டஃப் கண்டஸ்டண்ட்டாக இருந்தாலுமே கடைசியாக ரெண்டு பேரை நிற்க வச்சு அப்போது தான் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்துகிறாங்க. ஏன்னா sapesan அவங்களும் pavithra அவங்களும் தான் இறுதியாக இந்த ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தங்க தான் தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக ஆக போகிறாங்கன்னப்போ இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாச்சு. ஏன்னா ரெண்டு பேருமே ரொம்பவும் சூப்பராக பாடக்கூடியவங்க. இறுதியாக sapesan அவர்கள் தான் தேர்ட் ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆகிட்டாருன்னு சொன்னப்போ pavithra அவங்களுமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. pavithra அவங்க சொன்னது, நான் இந்த இடத்துக்கு வந்ததே எனக்கு மிகப்பெரிய பெருமை தான், கண்டிப்பாக sapesan அவர்கள் தகுதியானவர் தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. sapesan அவர்களும் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு மிகப்பெரிய வாய்ப்புன்னு சொல்லி கண் கலங்கிட்டார். தேர்ட் ஃபைனலிஸ்ட்டுக்கே ரொம்ப டஃப்பாக இருந்த pavithra அவங்க கண்டிப்பாக ஃபோர்த் ஃபைனலிஸ்ட்டாக ஆயிடுவாங்கன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையே இப்போ வந்திருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? டிக்கெட் டு ஃபினாலே மூலயமாவோ இல்லை கிராண்ட் ஃபினாலேயோ pavithra அவங்க பாடுவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறதெல்லாம் மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.